ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரீஸில் thread work designs, borderless sarees, ஜரிகைலெஸ் சாரீஸ், ஓகேங்களா? வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்ஸ் இருக்குன்னா எல்லாத்தையும் சாரி பிரித்து காட்டுறேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட்டில் வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் என்னன்னு சொல்லிடுறேன். அதனால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கேளுங்க, அப்போ தான் நான் ரேட் சொல்ல முடியும். நான் ஃபாஸ்ட்டாக போகிறனால ஒரு நிமிஷம் வீடியோ தான் எல்லாமே. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய்.